Hi friends, welcome to Kurinji Jewels. இன்றைக்கி நம்ம குறிஞ்சி ஜுவல்ஸில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான micro plated combo collection பார்க்கலாங்க. இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய காம்போ கலெக்ஷன் பார்த்திங்கன்னா மைக்ரோ பிளேட்டடில் வரக்கூடிய ஒரு லாங் ஒரு ஷார்ட். இந்த லாங்கோட சைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் வந்துடும். பேக்கில் நல்லா வந்து வளையம் கொடுத்துருக்கிறதுனால நல்லா நீங்கள் 26 இன்ச்சஸ் வரைக்கும் கூட இறக்கி போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும்.
இது வந்து லாங்க. இதுக்கு வந்து ஒரு நெக்லஸ் பேர் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டடில் வந்துடும். ரொம்ப அழகான ஒரு செட்டு. இதோட பேக் சைடு வியூ இப்படி தான் இருக்கும். இதுக்கும் பேக் செயினோடே வந்துருங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு லாங் ஒரு ஷார்ட்டுங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு ஸ்டட்டோடே வந்துடும். இந்த நெக்லஸ் இருந்தது இல்லைங்களா, அதோட இயரிங். திருகாணி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். இந்த காம்போவோட ப்ரைஸ் பாருங்கள், 875. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 875 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இதில் வரக்கூடிய இந்த ரூபியும் க்ரீன் ஸ்டோனும் வந்திருக்கு பாருங்கள். அதே இந்த நெக்லஸ்லேயும் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் நீங்கள் போடும்போது. ரொம்ப ஹெவியாக வேண்டாம் நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு செட்டு. அதே சமயம் ரொம்ப அழகாகவும் இருக்கும். இது இந்த ஸ்டட்டே பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். இது இதோட வந்துடும். ரொம்ப சிம்பிளான ஒரு காம்போ செட்டு. ஆனால் உங்களுக்கு ரொம்ப எலிகண்ட்டாக இருக்குங்க இது. இதோட ரேட்டு 875 ப்ளஸ் ஷிப்பிங். இது எல்லாமே உங்களுக்கு wholesale ப்ரைஸில் வந்துடுங்க, மிஸ் பண்ணாதீங்க. இப்போ பாருங்கள், நீங்கள் இந்த லாங் போட்டும் இது கூட இந்த ஸ்டட்டை நீங்கள் பேர் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெண்டு டைப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது இதோட காம்போ. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 875 ப்ளஸ் ஷிப்பிங். ரொம்ப அழகான ஒரு காம்போ செட்டு. நெக்ஸ்ட்டு இது ஒரு காம்போ கலெக்ஷனுங்க. இதில் இருக்கிற அந்த ரூபி ஸ்டோனும் உங்களோட அந்த நெக்லஸில் வரல ரூபி ஸ்டோனும் ஒரே மாதிரி இருக்கும். ஒரு லாங் ஒரு ஷார்ட், அதுக்கு வரக்கூடிய ஸ்டட்டு ரொம்ப அழகான ஒரு ஸ்டட்டு. நீங்கள் வந்து இதை தனியாகவும் பேர் பண்ணிக்கலாம், இதை தனியாகவும் பேர் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் அண்டு எலிகண்ட்டாக இருக்குங்க. ரொம்ப அழகான ஒரு செட்டு. இதோட ப்ரைஸும் உங்களுக்கு 875 ப்ளஸ் ஷிப்பிங். இது எல்லாமே உங்களுக்கு wholesale ப்ரைஸுங்க. இந்த ப்ரைஸ்க்கு வேறு எங்கேயுமே உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. 875 ப்ளஸ் ஷிப்பிங். இப்போ இந்த ஸ்டட்டு பார்த்திங்கன்னா இந்த லாங்குக்கும் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள்.
நீங்கள் லாங் ஷார்ட் தனித்தனியாக மாற்றி கூட போட்டுக்கலாம். ரொம்ப அழகான ஒரு காம்போ கலெக்ஷன். இதோட ரேட் உங்களுக்கு 875 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது காம்போவாக வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இதை தனித்தனியாக கூட வாங்கிக்கலாம். ஆனால் காம்போவாக வாங்கும்போது உங்களுக்கு பணமும் மிச்சமாகும். இது போடுறதுக்கும் ரொம்ப அழகாக எலிகண்ட்டாக இருக்குது பாருங்கள். 875 plus shipping. Next பார்த்திங்கன்னா அப்படியே உங்களுக்கு டைமண்டில் இருக்கக்கூடிய ஃபினிஷிங்க, ஸ்டோன் ஃபினிஷிங் பாருங்கள். நல்ல ஒரு குவாலிட்டியான ஸ்டோனு. இதுக்கு பட்டி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஹார்ட் டைப்பில் வந்து பேக்கில் செயினோடு வந்துடுது உங்களுக்கு. இந்த சோக்கர் வந்து நீங்கள் கிட்ஸுக்கு வியர் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களே வந்து ஏதாவது ஒரு லாங் ஹாரம் போட்டு சிம்பிளாக இந்த சோக்கர் போட்டாலே போதும், ரொம்ப அழகாக இருக்குங்க. இப்போ ட்ரெண்டிங் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சோக்கர் போடுறது தான். இதுக்கு வந்து இந்த மாதிரி ஜிம்காவோடே வந்துடும் உங்களுக்கு. இந்த ஜிம்காவே நீங்கள் தனியாக வாங்க போனால் 280 இந்த ரேட் வரும் உங்களுக்கு. இது ரெண்டும் செட்டாகவே உங்களுக்கு 590 மட்டும்தான். இது ஒரு ஆஃபர் ப்ரைஸில் வந்திருக்குதுங்க, மிஸ் பண்ணாதீங்க. சென்டரில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய க்ரீன் ஸ்டோன் வந்திருக்கு. ரொம்ப அழகான ஒரு சோக்கர் செட்டு. வேணுன்ற நீங்கள் இதை கோல்டு ஜுவல் கூட பேர் பண்ணலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த செட்டோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 590 ப்ளஸ் ஷிப்பிங். இதுக்கு திருகாணி வந்து இந்த மாதிரி புஷ்பேக் பட்டனில் தாங்க வரும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து இந்த முகப்பு செயின் போட்டிருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி ஸ்டோனில் வந்தது. இது வந்து ஃபுல் ஒயிட்டில் வந்திருக்குதுங்க. இந்த மாதிரி 3 ஸ்டார் வந்து ரெண்டு பக்கமும் பால் கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் டைப் செயினில் 24 இன்ச்சஸ் முகப்பு செயின் இது. இந்த ஸ்டோனோட ஃபினிஷிங் பாருங்கள், அப்படியே ரியல் டைமண்ட் ஃபினிஷ்லேயே இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஃபினிஷிங்கு, ரொம்ப அழகான ஒரு செட்டு முகப்பு செயின். இதோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 490, 490 ப்ளஸ் ஷிப்பிங். அப்படியே ரியல் டைமண்ட் ஃபினிஷ்லேயே இருக்குது பாருங்கள். இதோட பேக் சைடு வியூ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா பேபி செயின் டைப்பில் வந்திருக்கு. இது வந்து அழகான ஒரு பட்டர்ஃப்ளை டிசைனில் வந்திருக்கு பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஃபுல் ரூபிலையும் வரும், மல்டிலையும் வருங்க அந்த மாதிரி. இதுக்கு வந்து இந்த மாதிரி பாக்ஸ் டைப் செயின் கொடுத்துருக்கு. பேக்கில் இந்த மாதிரி ஒரு ஹுக் கொடுத்துருக்கு. இது கிட்ஸ்க்கு வியர் பண்ணவும் நல்லாயிருக்கும். நீங்களே ஒரு சல்வாரோடையோ பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 320. இதோட லென்த் வந்து உங்களுக்கு 18 இன்ச்சஸ் லென்த் உள்ளது. 18 inches short chain. இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 320 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு நியூ டிசைனில் வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா அதே உங்களுக்கு 20 இன்ச்சஸ் லென்த் உள்ளது. இது பேக்கில் இந்த மாதிரி வளையம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து உங்களுக்கு மல்டி ஸ்டோனில் வரக்கூடிய ஒரு பேண்டன். இந்த மாதிரி பால் டைப்பில் வந்திருக்கு. கீழே இந்த ஹேங்கிங்கிலும் உங்களுக்கு ஸ்டோன் ஃபினிஷிங்கோடு வந்திருக்கு. இதோட பேக் சைடு. இதோட ரேட் உங்களுக்கு 485 ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க.